திருவெம்பாவை இருபத்தி ஒன்றாம் பாடல். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோ புகழ்ந்தேலோரெம்பவாய். பாடல் விளக்கம். நம்பினை பிராட்டி துயில் கலைந்து எழுந்து வந்திருந்த ஆயர் சிறுமிகளுடன் இணைந்து கண்ணபிரானை துயிலெழுப்பும் பாடல். பால் கறப்பதற்காக வைத்துள்ள பாத்திரங்கள் நிரம்பி அந்த பாத்திரங்களிலிருந்து பால் பொங்கி வழியுமாறு பால் கறப்பவர்கள் சிறுவர்களாயினும் பெரியவர்களாயினும் தங்களது தன்மையில் மாற்றம் ஏதுமின்றி வாரி கொடுக்கும் வள்ளல்கள் போன்று பால் சுரக்கும் பெருமை மிகுந்த பசுக்களை உடைய நந்தகோபனின் மகனே, நீ உறக்கம் தெளிந்து எழுவாயாக. வேதங்களால் புகழப்படுபவனே, வேதங்களும் அளக்க முடியாத பெருமை வாய்ந்தவனே, உலகத்தவர் கண்டு மகிழும் வண்ணம் உலகில் தோன்றியவனே, ஒளிமிகுந்து பிரகாசிப்பவனே, துயிலெழுவாயாக. உன்னிடம் போரிட்டு உனது வலிமைக்கு முன்பு நிற்க முடியாமல் தோற்றவரெல்லாம் உனது அடியாராக மாறி உன் அடிபணிந்து வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு உனது அடிகளை பற்றி பணிந்து நிற்பதை தவிர வேறு வழியில்லாத நிலை. அதேபோல் ஆயர்குலத்தை சேர்ந்த பெண்களாகிய நாங்களும் உனது குணநலங்களை போற்றி பாட வந்து உன் மாளிகை முன்பு காத்திருக்கிறோம். துயிலெழுந்து வந்து எங்களை காத்து அருள்வாயாக என்று கூறி கண்ணனை எழுப்புகிறார்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.